ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். யூடியூப் மானிட்டைசேஷன்ல ஒரு பிக்கஸ்ட் அப்டேட் வந்திருக்கு. இந்த அப்டேட்டை பத்தி தமிழ்ல எந்த ஒரு சேனல்லையும் இது வரைக்கும் இப்ப சொல்லவே இல்லை. நம்ம சேனல்ல தான் ஃபர்ஸ்ட் ரிவீல் பண்றோம். ஸோ என்ன அப்டேட்னா வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை நீங்க செய்யலை அப்படின்னா உங்க சேனலுக்கு மானிட்டைசேஷன் கிடைக்காது. ஓகே, என்ன அப்டேட் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்க சேனலுக்கு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உடனே வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொன்பது பதிமூணு நாற்பத்தொன்னு அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி தந்துடலாம் ஜஸ்ட் ஒரு டூ டேஸ்ல. ஓகேங்களா? ஓகே, நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. உங்களுடைய சேனல் வாட்ச் ஹவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட், ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் கம்ப்ளீட் பண்ணி நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேனலை ரிவ்யூ பண்ணுவாங்க. ஓகேங்களா? என்னென்ன விஷயங்கள் அப்படின்னா வந்து மெயின் தீம், அதாவது உங்க சேனலோட மெயின் கண்டென்ட் என்ன, மெயின் தீம் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. ரெண்டாவது அதிக வியூஸ் போன வீடியோவை செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி ரீசெண்டாக நீங்க அப்லோட் பண்றீங்கல்ல அந்த மாதிரி லேட்டஸ்ட் நியூவஸ்ட் வீடியோஸை செக் பண்ணுவாங்க. அப்புறம் வாட்ச் டைம் செக் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து சேனலோட மெட்டடேட்டா, அதாவது வீடியோவோட டைட்டில், வீடியோவோட தம்ப்நெயில், வீடியோவோட டெஸ்கிரிப்ஷன், இது எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க உங்க சேனல்ல. இது இந்த அஞ்சு விஷயங்கள் தான் இது வரைக்கும் இருந்துச்சு. இப்போ நியூவா மானிட்டைசேஷன்ல என்ன அப்டேட்னா ஆறாவது இதையும் பார்த்துக்கோங்க. யூடியூப் சேனலோட அபவுட் செக்ஷன். நீங்க அபவுட் செக்ஷன்ல ஒண்ணுமே எழுதாம விட்டுருந்தீங்க அப்படின்னா மானிட்டைசேஷன்லாம் கிடைக்காது. உங்க சேனலை பத்தி ஒரு சில விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்கணுமோ அது எல்லாமே அபவுட் செக்ஷன்ல கொடுங்க. அபவுட் செக்ஷன் எம்டியா இருந்துச்சு அப்படின்னா மானிட்டைசேஷன் கிடைக்காம போயிடும். ஓகேங்களா? இதுவும் ஒரு ரீசன். ஓகே, இந்த மாதிரி யூடியூப் பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணலாம், இல்ல உங்க சேனல் நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும்னா ஏற்கனவே கொடுத்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? நன்றி.